வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சைவ வேளாளர் சங்கத்தில் தென்மண்டலம் தமிழ்நாடு வ உ சி இளைஞர் பேரவை சார்பில் வ உ சிதம்பரம் பிள்ளை பிறந்தநாள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தலைவர் மு மாதேஸ்வரன் தலைமையில் தென்மண்டல தலைவர் எம் சங்கரன் பிள்ளை முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் ஏ கே மின்னல் பிள்ளை, மாநில செய்தி தொடர்பாளர் எஸ் ரமேஷ் பிள்ளை, மாநில தலைமை இணைச் செயலாளர் சரவணன் மற்றும் தென்மண்டல துணைத் தலைவர் எஸ் சிவகுருநாதன், தென்மண்டல பொருளாளர் எஸ் பாலதண்டபாணி, தென்காசி மாவட்ட செயலாளர் கே பாஸ்கரன், தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி எம் தங்கமாரியப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வணக்கம். தமிழ்நாடு வ உ சி இளைஞர் பேரவையின் சார்பாக மாநில தலைவர் மின்னல் பிள்ளை அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென் மண்டலத்தில் கோவில்பட்டியில் வைத்து சைவ வேளாளர் சங்க கட்டிடத்தில் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் மகேஸ்வரன் தலைமையில் தென்மண்டல தலைவர் எம் சங்கரன் பிள்ளை முன்னிலையில் சிறப்பான கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. கூட்டத்திற்கு மாநில நிர்வாகிகள் அனைவரும் மாவட்ட பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தீர்மானங்கள்: வருகின்ற செப்டம்பர் ஐந்து ஐயா வ உ சி பிறந்தநாள் விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதும், செப்டம்பர் ஒன்றில் திருநெல்வேலியில் எம்பி ராபர்ட் புரூஸ் அவர்கள் தலைமையில் வ உ சி பிறந்தநாளை கொண்டாடுவதும், அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் ஐந்தில் பனைக்குடியில் வைத்து சபாநாயகர் ஐயா அவர்கள் முன்னிலையில் வ உ சி பிறந்தநாளை கொண்டாடு கொண்டாடுவது என்றும், அதன் பின்பு உடனடியாக மதுரையில் நடைபெறுகின்ற பிரமாண்ட வ உ சி பிறந்தநாள் விழாவில் நாம் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.